வெளிநாடுகளான போகலாம்னு யோசிக்கிறேன். காசு பார்ப்போம் என்ன கிடக்குன்னு. வெளிநாடு போகிறதுக்கு எதாவது கிடக்கான்னு பார்ப்போம். 70 ரூபா தான் கிடக்கு. 70 ரூபா வச்சுட்டு யாழ்ப்பாணமே போயிடாது. சரி, யாழ்ப்பாணம் அந்த ஊராத்திரைக்கு போய் இறக்கி விட்றோம் பக்கம். என்ன செய்யறது தெரியா கிடக்கு பார்ப்போம். ஏன் யோசிச்சு வந்து இருக்க வேண்டியா?
10 நாள்ல முடிக்க சொல்லி தந்துட்டு போயிருக்கான். இதுகளெல்லாம் இப்ப சுரண்டி அடிக்கணும் போல. இக்கு அப்போது சுரண்டியை நான் அடிக்கணும். யார்கிட்ட கொடுக்குறது வேண்டி வேற.
பெரிய வீடுன்னு சொல்கிறான். ஒரு நாலஞ்சு பொடிகளை போட்டு ஒரு மாத்துக்கு வச்சு ரெண்டெல்லாம் போகிறான் கிடக்கு. ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
வேலையை போல என்ன வெயில் வேலையோட சாப்பிட்டு சாப்பிட்டு வழியா வந்துட்டு அவ்வளோ.
சாப்பாடு என்ன சாப்பாடு, வேலை இல்லை, என்ன வாரத்து சாப்பாடுக்கு என்ன செய்யறது? ஹோட்டலே போயிட்டேன்.
ஆ.
போயிருந்து ரெண்டு சோடா எடுத்தேன்.
ம்.
இங்க வெளியில வாங்குறேன்டா 380 ரூபா.
ஆ.
அங்க போய் எடுத்தாச்சு ரெண்டு சோடா.
ம்.
ரெண்டு சோடாவும் 1400 ரூபா.
1400 ரூபா.
1400 ரூபா.
ஆ.
என்ன செய்யறது?
அப்ப எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தாரத்துக்கும் காசு எடுக்கிறாங்க போல.
அங்க போய் இருந்தாலே காசு வாங்குறாங்கடா பாருங்க, பெரிய ஹோட்டல்ல.
சரி, அதை நீ அப்ப சாப்பாடு செலவுன்னு போட்டு எழுதுனீங்கன்னாலும் நான் ஓனர்கிட்ட கொடுக்கலாம். நீ சாப்பாட்டு செலவு டாக்ஸேட் இல்லை கீழே போட்டு எழுதுறேன். அப்படி எழுதாம சாப்பாட்டு செலவு வந்து போட்டு எழுதி கொடு.
என்னடா வேலையும் இல்லை, என்ன செய்யறேன் கிடக்கு. இப்போ பெயிண்ட் வேலையை போனோம் கொஞ்சம், அதுக்கும் சரி வரும் இல்லை. பேசா விட்டுட்டு இங்கே போகலாம்னு யோசிக்கிறேன். வெளிநாடுகளான போகலாம்னு யோசிக்கிறேன். காசு பார்ப்போம் என்ன கிடக்குன்னு. வெளிநாடு போகிறதுக்கு எதாவது கிடக்கான்னு பார்ப்போம். 70 ரூபா தான் கிடக்கு. 70 ரூபா வச்சுட்டு யாழ்ப்பாணமே போயிடாது. சரி, யாழ்ப்பாணம் அந்த ஊராத்திரைக்கு போய் இறக்கி விட்றோம் பக்கம். என்ன செய்யறது தெரியா கிடக்கு பார்ப்போம். ஏன் யோசிச்சு வந்து இருக்க வேண்டியா?
என்னடா இது, இந்த வீட்டையும் எடுத்தாச்சு. இவன் வேற 10 நாள்ல முடிக்க சொல்லி தந்துட்டு போயிருக்கான். இதுகளெல்லாம் இப்ப சுரண்டி அடிக்கணும் போல. இக்கு அப்போது சுரண்டியை நான் அடிக்கணும். யார்கிட்ட கொடுக்குறது வேண்டி வேற. எங்க அந்த வீடு வேலை செய்தான் பொடியை கடிச்சு பாவம் இருக்கா எடுக்கிறான் தெரியாது. இந்த அப்பனை வேலை முடிக்கணும். ஒருக்கா கேட்டு பார்ப்போம் எத்தனை நாள முடிப்பான். இவனுக்கு அடிச்சு பார்ப்போம் எடுத்தான்டா எடுத்துட்டான். ஹலோ.
என்ன செய்யறேன்னு ஐயா கிடக்கு பார்ப்போம். என்ன செய்யறேன்னு. இந்த இவர் அடிக்கிறீர், என்னத்துக்கு அடிக்கிறான் ஐயா கிடக்கு. இந்த காசுக்கு தருவோங்க. வேலைக்குள்ள புள்ளைய ஒன்றும் இல்லை. மானசு பண்ணி பார்ப்போம். ஹலோ,
ஹலோ.
ஓமண்ணா வேணா சொல்லுங்க.
இது
ஆ, எங்க அண்ணா? நேரம் தானே. ஆ ஆ என்ன பெரிய வீடாண்ணா? ஓமண்ணா ஓமண்ணா. ஆ
அது 10 நாளைக்குள்ள
அது பிரச்சனை இல்லைன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து அங்கே வந்து செய்கிறேன்டா கொஞ்சம் ரேட்டுகள் கொஞ்சம் கூட வருமண்ணா.
அதெல்லாம் பார்த்து தருவீங்களா?
ஒரு அரை மணி நேரம் வரேன் அண்ணா. சரி அண்ணா, சரி அண்ணா, சரி. ஓகே. இந்த அடிச்சுட்டு நிற்கிறான். பெரிய வீடுன்னு சொல்கிறான். ஒரு 4-5 பொடிகளை போட்டு ஒரு மாதத்துக்கு வச்சு ரெண்டெல்லாம் போகலாம் கிடக்கு. ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். அரை மத்தியானம் சொன்னான். அப்படி இங்கே இருந்து அங்கே போய் அரை மத்தியானம் 1000 போகலாம் கிடக்கு. போய் பார்ப்போம் அந்த கட்டம் வந்து.
இனி நாம் வீட்டை போய் வர சரி வராது. இனி இருப்பம் வரட்டும், இருப்பம்.
என்னடா இஞ்சாலை ஒரு ஒழுங்க போகுது, இஞ்சாலை ஒரு ஒழுங்க போகுது, இந்த வீடு இந்த வீடா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இந்த கட்டம் ஒன்று இருக்கா இருக்கா பார்ப்போம். இந்த அண்ணன் இருக்கிறே இருக்கா கதைப்போம். என்ன கட்டம் வேண்டாம் அண்ணா. அண்ணோய்
வாங்க தம்பி, வா தம்பி.
வணக்கம் அண்ணா.
ஆமாடா, எப்படி சும்மா இருக்கிறியா?
நல்லது. நீங்க
நான் இதா இருக்கிறேன். நீ நல்ல வேலையில் போல எல்லாம் வெயில் வேலையோட சாப்பிட்டு சாப்பிட்டு வழியா வந்துட்டு அவ்வளோ.
சாப்பாடு சாப்பாடு வேலை என்ன அடுத்த சாப்பாடுக்கு என்ன தெரியும் கிடக்கு.
இது நான் அடிச்சது என்னன்னா இந்த வீடு தான் நான் செய்யணும். இதான் சுத்தி அடிக்கணும், அறைகள் ஜன்னல்கள் கதவுகள் எல்லாம் அடிக்கணும், நீட்டா அடிக்கணும்.
அது சரி என்ன செய்யலாம்.
அங்க எனக்கு பிரச்சனை இல்லை. நீ நீட்டா வேலை செய்திருந்த நீ என்ன பிரச்சனை? ஒரு மாதம் 3 மாதத்துல முடிச்சுட்டேன்.
அது தெரியும் தான் அந்த பெரிய விழா என்ன மகால் மாதிரி கட்டி இருக்கு.
அது பிரச்சனை இல்லை. இப்ப எனக்கு 10 நாள்ல முடிச்சு தருவேன்.
இங்கே பொடியில கூட போட்டு தீரதான்
எத்தனை நாள்ல முடிப்பேன்? ஃபுல்லா சுத்தி அடிக்கணும். எத்தனை நாள்ல?
பாப்போம். ஒரு 10-15 நாள் செய்து ஆரம்பி.
10 நாள் 15 நாள். நீ அப்ப அதே அந்த வீடு நிறைய ஒரு மாதம் தான் அடிக்க போறியா?
சரி 10 நாள் செய்தாங்க. பொடியெல்லாம் கூட போட்டு இறங்காசுல கொஞ்சம் பார்த்தாங்க. போன முறை கட் பண்ணா கொஞ்சம் கூட போட்டுத்தாங்க.
இது நீ இப்ப போன முறை எனக்கு கணக்கு எழுதி விட்டாய். சாப்பாடு காசு, சாப்பாட்டுக்கு வரி கட்டின காசையும் சேர்த்து இல்லை எழுதி நீ.
வரியும் எடுக்கிறாங்க. வரி அவங்க வரி படிக்க பெரிய ஹோட்டல்ல கட்டினான்னா அவங்க இதை வரி போடுவாங்கல்ல. சும்மாவே அண்டைக்கு ஒரு ஹோட்டலே போயிட்டேன்.
அதுக்கு
போயிருந்து 2 சோடா எடுத்தேன்.
ம்
இங்க வெளியில வாங்குறேன்டா 380 ரூபா. அங்க போய் எடுத்தாச்சு 2 சோடா.
ம்
2 சோடாவும் 1400 ரூபா.
1400 ரூபா.
1400 ரூபா. என்ன செய்யறது?
அப்ப எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தாரத்துக்கும் காசு எடுக்கிறாங்க போல.
அங்க போய் இருந்தாலே காசு வாங்குறாங்கன்னா பாருங்க பெரிய ஹோட்டல்ல.
அதை நீ அப்ப சாப்பாடு செலவுன்னு போட்டு எழுதினாலும் நான் ஓனர்கிட்ட கொடுக்குறாங்க. நீ சாப்பாட்டு செலவு டாக்ஸ் இல்லை கீழே போட்டு எழுதுறேன். அப்படி எழுதாம சாப்பாடு செலவு வந்து போட்டு எழுதி கொடு. நீ இப்ப என்ன எனக்கு காசு போட்டு எனக்கு பில்லை தாவ நான் என்னன்னு சொல்றேன்.
சரி போயிட்டேன்.
ஓமா ஓமா தம்பி, போயிட்டு வா.
வந்துட்டியா? இந்த வாரம் வாரம் காற்றா தான் உனக்கு கண்ட மாதிரி இருக்கு. வாரம் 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 வாரம். அண்ணே வணக்கம். என்ன மாதிரி எங்க எங்க ஏரியாக்கு?